ரொம்ப முக்கியம். அந்த அஞ்சு இப்போ முடிஞ்சோடனே கேட்பேன் நான். 5 E, 5 E to empower a student. ஒரு மாணவனை அதிகாரப்படுத்துறது, சரியா? அதிகாரப்படுத்தணும்னா 5 E வேணும். ஃபர்ஸ்ட் இ வந்து என்னது? First E education. Student. யார் சொல்றீங்க? யார் சொல்றீங்க உங்களுக்கு ப்ரைஸ்? 5 இ சொன்னேன் இல்லையா? யார் சொல்றீங்க? ஏன் சொல்லு. Very good, clap, clap. Okay, சரி, கவனி, கவனிங்க. ஏய், ஏய், இது கவனிங்க. அப்போ இது எல்லாமே பட்டமை வாங்கி வாய்ந்தவங்களா இருக்கிறீங்களோ, அவ்வளோ உங்களுக்கு வேலை வாய்ப்புலையும் மற்ற விஷயங்களையும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. அதனால இது ரொம்ப ரொம்ப விடுமுறை நல்ல வாய்ப்பு. நிறுவனம், உங்களுடைய ஒரு மன்றம், இதுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க உண்மையிலே என்னுடைய அங்கேயே நாங்கள் பிளான். இது ஒரு நல்ல வாய்ப்பு. முழுசா பயன்படுத்திக்கங்க. முழுசா பயன்படுத்தி கத்துக்குங்க. அந்த கம்ப்யூட்டர் டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்குங்க.
திருமதி லோபினால் அருமைநாதன் அவர்களே, ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் அவர்களே, ஊராட்சி மன்ற உறுப்பினர்களே, இந்த கிராமத்தினுடைய பிபிஆர்சி மற்றும் பிஎல்எஃப் மற்றும் இ சேவை மையம் நிர்வாகிகளே, இன்னும் இந்த நிர்வாகத்தை சிறப்பாக நிர்வகித்துக் கொண்டு வருகின்ற வேலை வாய்ப்புல முக்கியத்துவம். தந்தை சொன்ன மாதிரி படித்து விட்டால் போதாது, நம்முடைய ஸ்கில் ட்ரைனிங்கு முக்கியமாக ஒரு வாய்ப்பை நம்முடைய ரியல் தொண்டு நிறுவனம், அதனுடைய இயக்குனர் நம்முடைய மரியாதைக்குரிய லாரன்ஸ் சார் அவர்கள். அவர் இரண்டு முறை இந்த கிராமத்துடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார்கள். இப்பொழுது லாரன்ஸ் சாருடைய கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம்
மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த ஸ்கில் ட்ரைனிங் ப்ரோக்ராம் இந்த குழந்தைகளுக்கு, எங்கள் ஊராட்சி மன்றத்திற்கு, நிறுவனத்தையும் பணியாளர்களையும் நிறுவனரையும், இன்னும் இதனை உடனிருந்து இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற அணிலாடி ஊராட்சி மன்றம், அதனுடைய நிர்வாகிகள், பணியாளர்கள் அனைவரையும், இந்த பயிற்சியை நடத்துகின்ற ஆசிரியர்களையும், இதில் பங்கெடுக்கிற இந்த குழந்தைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர்கள் இந்த தம் கணிப்பொறி திறமையிலே வளர்ந்து இவர்கள் வாழ்வில் மென்மேலும் உயர முன்னேற இது உதவி செய்வதாக. இந்த பயிற்சி முழுமையாய் எங்கள் குழந்தைகளுக்கு பயன்பட நீர் கிருபை செய்யும். இதற்கு ஒத்துழைப்பு தருகிற பயனாளிகள் அனைவரும் முழுமையாய் இதிலே பங்கேற்று கற்றுக்கொள்ள இது பயனுள்ள விதத்தில் அமைய நீர் கிருபை செய்யும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த பயிற்சி மையத்தையும் இந்த பயிற்சியாளர்களையும் பயனாளிகளையும் நன்றியால் துதிப்பார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.